அனைவருக்கும் வணக்கம். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் மேசம் ராசியிலிருந்து காலபுருஷனின் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்கு செல்கிறார். குரு பெயர்ச்சி பலன். சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் முதல் அடுத்த ஆண்டு வரை எவ்வாறு இந்த guru peyarchi இருக்கும், குரு பகவான் எத்தகைய பலன்களை எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வெற்றி அடையும் என்பதை பற்றின விரிவான வீடியோ தான் இது. ஸோ சிம்ம ராசிக்காரர்களே, ஆல்ரெடி உங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டு இருந்தார். ஸோ இருந்த போதிலும் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏழில் சனி பகவான் பலம் பெற்று இருப்பதும் எட்டில் ராகு பகவான் இப்போ வந்திருப்பதும் கொஞ்சம் உழைப்பு விஷயங்களில் அதிகப்படியான டிப்ரெஷனை கொடுத்து கொண்டு அதிகப்படியான வேலைப்பளுவை கொடுத்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த மே மாத காலத்தில் குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது உங்களுடைய ஜீவனம் தொழில் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுக்கு இது பகைஸ்தானம்தான் ரிஷபராசி. இருந்தபோதிலும் உங்களுடைய கேந்திரஸ்தானத்தில் வரும் குரு பகவான் ஒருபோதிலும் கெடுதல் செய்யப்போவதில்லை. மிகவும் நல்ல பலன்களை உங்களுடைய வேலைவாய்ப்புகளில் ஏற்படுத்தி கொடுத்து பணி உயர்வு, பதவி உயர்வு, புதிதாக வேலை கிடைக்க செய்வார். கடன் சுமை குறையும். வங்கிகளில் கடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கடன் கிடைக்கும். வண்டி வாகன கடன்களில் சிக்கி கடன் கட்ட முடியாமல் இருப்பவர்கள் எல்லாம் இந்த ஆண்டு முழுவதுமாக கடனை அடைத்து விடுவீர்கள். நோய்கள் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இதுவரை வீடு கட்ட முடியவில்லையே என்று வீட்டு வேலை தொடங்கி ஆரம்பித்து பாதியில் நிற்கிது அப்படிங்கிறவங்களும், ஒரு சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சி எய்ம் பண்ணோம், பட் என்ன அப்படின்னா அதை வாங்க முடியல, அதுக்கான அமௌண்ட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக இனி வரவுகள் வரக்கூடிய ஆண்டாக இது இருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய ஆசை கனவுகள் நிறைவேறும். அதே போல் மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். நீங்கள் நினைத்த கல்லூரியில் நினைத்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான இடங்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை விடவும் அதிக அளவு பர்சன்டேஜ் மதிப்பெண்களில் காட்டும். அதுதான் இந்த ஒன் இயர் காலகட்டம். அதே போல் குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். குடும்பத்தில் பணப்பிரச்சனை தலைவிரித்து ஆடிய போதிலும் கடின உழைப்பால் எப்படியும் ஜமாளித்து வந்து கொண்டிருந்தீர்கள். அதுவும் இனி அருமையான முறையில் பிரச்சனைகள் சால்வாகி குடும்ப ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நேரங்காலம் வந்துவிட்டது. ஸோ என்ன அப்படின்னு சொன்னால் மொத்தத்தில் இந்த guru peyarchi சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. எனினும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் கவனிக்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள்.
இருந்தபோதிலும் உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் அந்த கேது பகவானுக்கு பார்வை விழுகிறது. ஆக உங்களுடைய பேச்சு மதிப்பு சமுதாயத்தில் உயரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அதிகபட்சம் இருக்காது. தேவைப்பட்டால் கடன் வாங்குங்கள், இல்லை என்றால் இருக்கிறதை வைத்து செய்யுங்கள். போதுமான அளவு வரவு உங்களுக்கு உண்டு இந்த ஆண்டு. நன்றி.